ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம மாம்பழம் எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாம்பழம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மாம்பழம் சீசன் இருக்கும்போதே நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி நம்ம வந்து மாம்பழம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் மாம்பழம் வாங்குனீங்கன்னா இது போல் கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். மாம்பழத்தை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மாம்பழத்தை இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு ஃபஸ்ட்டு பாதியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பாதி மாம்பழத்தை மட்டும் எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி கத்தியை வந்து உள்ளே விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு இது போல் கட் பண்ணி விடுங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதை திருப்பி வச்சுட்டு இது போல் நீங்கள் வந்து கத்தியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் இருக்கிற பீஸை வந்து தனியாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனை வந்து அப்படியே நீங்கள் வந்து உள்ளே விட்டு அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த பீஸ் எல்லாமே ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே சுற்றி எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா இந்த தோல்லையே உங்களுக்கு கொஞ்சம் மாம்பழம் ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு அப்படியே சுரண்டி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக மாம்பழத்தை இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா colour pencil, crayons, sketch pen, மார்க்கர்னு எதையாவது வச்சு இந்த மாதிரி செவுரில் எழுதி வச்சுருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக அதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா டூத் பேஸ்ட். என்ன டூத் பேஸ்ட்னாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் வெள்ளை கலரில் இருக்கிற டூத் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க நிறைய இடத்துல எழுதியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை விட அதிகமாக கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற லிக்யூட் இருக்கு இல்லையா, அதுதான் சேர்க்க போகிறோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு சோப்பு தான் யூஸ் பண்ணுறீங்க, லிக்யூட் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற லிக்யூட் இருந்துச்சுன்னா அதை கூட ஊற்றிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து கையை வச்சு ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
உங்கள் வீட்டில் கரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது கூடவே ஒரு பாதி எலுமிச்சையோட சாறு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் எலுமிச்சை சாறு சேர்க்கலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பழைய ப்ரெஷ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இதை வச்சு நம்ம வந்து தொட்டு எடுத்து தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போது நம்ம வீட்டில் செவரில் எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை தொட்டு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம தேய்க்க தேய்க்க அதில் இருக்கிற கரை எல்லாமே போகுது பாருங்கள். உங்கள் வீட்டில் கரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பாதி எலுமிச்சை சாறு கூட நீங்கள் வந்து இது கூட கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அந்த கரை எல்லாமே போயிடுச்சு. எந்த இடத்துல கரை பட்டுச்சுன்னே தெரியாத அளவுக்கு அது காணாமலே போயிடுங்க. இப்போ கடைசியாக நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு துணியில் வந்து தண்ணியை நனைச்சிட்டு இது போல் எல்லா இடத்துலையும் அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்பில் நம்ம பாகக்காய் வறுவல் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோங்க. பாகக்காய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாகக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாகக்காயை இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே எடுத்துருங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி விதை எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நீங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கறதுனால பாகக்காய் வந்து நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கறதுனால பாகக்காயில் இருக்கிற கசப்பு எல்லாமே போயிருங்க. சேர்த்துட்டு இது ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இதில் வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தண்ணி சேர்க்காம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாகக்காயில் இந்த மசாலா எல்லாம் நல்லா கோட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா மிதமான தீயில சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பாகக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பாகக்காய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வருங்க. அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடிப்பக்கத்தில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அடிப்பக்கத்தில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பே இருக்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போது நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி பேக் சைடாக திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு பாகக்காயாக எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாகக்காய் சேர்த்து ஒவ்வொரு பேட்சாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான டேஸ்டியான பாகக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. நம்ம அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால வெளியே நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க, கசப்பே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாகக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கிலோ கணக்கில் காய்கறி இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மள சில பேர் வெண்டைக்காயை வந்து கழுவாமல் அப்படியே சமையலுக்கு பயன்படுத்துவோம். அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யாதீங்க. எந்த காய்கறி நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தினாலும் அதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறது நல்லது. நிறைய அழுக்கு இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் வந்து வெண்டைக்காயில் இருந்த அழுக்கு வந்து நல்லா இறங்கி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்து கொட்டிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டவல் அல்லது ஒரு துணியில் சேர்த்து நல்ல ஈரம் எதுவும் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில் ஒரு துளி கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இதை வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டு தான். நம்ம வீட்டில் கண்டிப்பாக ரப்பர் பேண்ட்லாம் வச்சுருப்போம் இல்லையா? உங்களுக்கு கையில் வந்து எந்த அளவுக்கு வெண்டைக்காய் எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது கிலோ கணக்கில் காய்கறி இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு அசால்ட்டாக கட் பண்ணிடலாம். நல்லா டைட்டாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து ஓரத்தில் போட்டு விட்டுருங்க. நான் வந்து வெண்டைக்காயை 2 பேட்சாக எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். இப்போது நம்ம வெண்டைக்காயில் அந்த கடைசியில் இருக்கிற முனைப்பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண முடியுதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு கட் பண்ணிடலாம். ரப்பர் பேண்டுக்கு மேலே இருக்கிற பீஸை வந்து ரப்பர் பேண்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாம். நம்மளோட டைமும் சேவ் ஆகும். வெண்டைக்காய் மட்டும் இல்லாமல் பீன்ஸ், அவரைக்காய்க்கும் நீங்கள் இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்மளாம் நிறைய பேர் வந்து ஊசியில் வந்து நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம் இல்லையா? குறிப்பாக நம்ம வீட்டில் வந்து பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த ஊசிக்குள்ளே வந்து நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஈஸியாக இந்த ஊசியில் வந்து நூல் எப்படி கோக்குறது தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற ஒரு பின் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஊக்கு இருந்தாலே போதுங்க, ஈஸியாக நம்ம வந்து நூல் கோத்துடலாம். அடுத்தது நமக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்லாம் வச்சுருப்போம் இல்லையா? அதில் வந்து ஒரு ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இது போல் அதில் வந்து ஒரு பிரிசில் வந்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பாட்டில் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து துணி காய போடுறதுக்கெலாம் இந்த மாதிரி கயிறு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கயிறு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து ஒரு பீஸ் இந்த மாதிரி சின்ன பீஸாக கயிறு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்திருந்த அந்த ஊக்கு இருக்குது பாருங்கள், அதோட ஹெட் போர்ஷனில் வந்து நம்ம பாட்டில் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷில் இருந்து எடுத்திருந்தோம் இல்லையா ப்ரிசில், அதை வந்து இது போல் நீங்கள் வந்து மடக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி அப்படியே மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி எடுத்துட்டு அதை வந்து இது போல் நீங்கள் வந்து அந்த ஊக்கோட ஹெட் போர்ஷனில் வச்சுட்டு சுற்றி நம்ம வந்து ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க, லூஸாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் வந்து சுற்றி செல்லோ டேப் போட்டு ஒட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது இருந்தாலே போதுங்க, நம்ம வந்து ஈஸியாக ஊசியில் நூல் கோத்துடலாம். பாருங்கள், இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக அந்த மேலே இருக்கிற பிரிசில் இருக்குது பாருங்கள், அதை வந்து கையை வச்சு அப்படியே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம ஊசியை எடுத்து கோர்த்து விட போகிறோம். இந்த பிரிசில்குள்ளே ஊசி வந்து கோக்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்குங்க. பாருங்கள், இந்த ஊசியை வந்து அந்த பிரிசில்குள்ளே நீங்கள் வந்து அப்படியே இன்சர்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பிரிசிலில் வந்து உள்ளே வந்து நல்லா பெரிய கேப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து நூல் கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து நூல் கோத்துருங்க. அந்த பிரிசில்குள்ளே நூலை விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஊசியை வந்து அப்படியே மெதுவாக இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து ஊசியில் வந்து நூல் வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஊசியும் நூலும் நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்குள்ளேயே இது போல் நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த ஊக்கையும் வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஊசியில் நூல் கோக்கணும் அப்படின்னா டக்குன்னு எடுத்து நம்ம வந்து கோத்துக்கலாங்க. வயசானவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.